வணக்கம். இன்றைக்கு நாம திருக்குறளின் ஒரு முக்கியமான அதிகாரத்தை பத்தி, அதாவது அறிவுடைமை பத்தி கொஞ்சம் ஆழமாக பார்க்க போறோம். இது 43வது அதிகாரம். இதுல சொல்லப்படுற அறிவுங்கிறது வெறும் ஏதோ தகவல்களை சேகரிக்கிறது மட்டும் இல்ல, அது எப்படி நம்ம வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியா இருக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க.
ஆமா, அறிவுடைமை பத்தி பேசுறது எப்போதுமே ஒரு நல்ல விஷயம்தான். இங்க வள்ளுவர் சொல்றது வெறும் படிப்பறிவு இல்ல, அது வாழ்க்கையை எதிர்கொள்ள தேவையான ஒரு மெய்யறிவு, அதாவது ஞானம். அப்புறம் பகுத்தறியும் திறன். இது எப்படி ஒரு மனுஷனை மேல கொண்டு வருதுங்கிறது தான் இந்த அதிகாரத்தோட மையமே.
அப்போ சரி, முதல் படியே எது உண்மையான அறிவு, எது சும்மா தகவல்னு பிரிச்சு பார்க்கறது தானே. ஏன்னா இன்னைக்கு நிலைமையில இது ஒரு பெரிய சவால் மாதிரி தெரியுது. எல்லா பக்கம் இருந்தும் செய்திகள் வந்து கொட்டுது. இதுல எதை நம்புறது, எதை விடுறது? திருக்குறள் இதுக்கு ஏதாவது சொல்லுதா?
தெளிவான வழிய காட்டுறாரு. ரொம்ப பிரபலமான குறள் ஒன்னு இருக்குல்ல, எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது தறிவு. குறள் 423. ஞாபகம் இருக்கா?
ஓ ஆமா ஆமா, நல்லா ஞாபகம் இருக்கு. அதாவது யார் என்ன சொன்னாலும்.
ஆமா, யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பிடாம அதுல உண்மை என்ன இருக்குன்னு நாமளே ஆராய்ஞ்சு பார்க்கணும். அதுதான் உண்மையான அறிவு.
இது இன்னைக்கு சூழலுக்கு மிக மிக அவசியம் இல்லையா? சோஷியல் மீடியா, செய்திகள்னு எவ்வளவு விஷயங்கள் வருது. அந்த தகவல் எங்கிருந்து வருது, அது உண்மையா பொய்யான்னு பார்க்காம நம்பிட்டா அது பெரிய ஆபத்துல கொண்டு போய் விட்டுடும் போல இருக்கே. இந்த குறள் ஒரு பாதுகாப்பு மாதிரி இருக்குது.
கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க. இது வெறும் தகவலை சரிபார்க்கறது மட்டும் இல்ல, இது ஒரு மனநிலை. கேள்வி கேட்கணும், ஆராயணுங்கிற எண்ணம் வரணும். அதுதான் அறிவுடைமையோட அடிப்படை. அது இல்லனா மூளை முழுக்க தகவலா இருந்தாலும் அது நிஜமான அறிவா மாறாது, வாழ்க்கைக்கு உதவாது.
உண்மைதான். அப்போ இந்த பகுத்தறியும் திறனோடு சேர்த்து அறிவுடைமைக்கு வேற பரிமாணங்களும் இருக்கா? அதாவது இந்த அறிவை வச்சு அடுத்து என்ன செய்யணுங்கிற மாதிரி ஏதாவது வழிகாட்டுதல்?
நிச்சயமா இருக்கு. அறிவுங்கிறது போன காலத்தையும் இந்த காலத்தையும் புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல, எதிர்காலத்தை கணிக்கிறதுக்கும் வரப்போற பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கும் அது உதவும். இங்க பாருங்க, இன்னொரு குறள், எதிர்தா காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய். குறள் 426. இதோட பொருள் என்னன்னா, என்ன நடக்க போகுதுன்னு முன்னாடியே தெரிஞ்சு அதுக்கு ஏத்த மாதிரி காத்துக்கொள்ளும் அறிவு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு வந்து தாக்குற மாதிரி ஒரு துன்பம் வராது.
ஓ, அப்படியா? அப்போ அறிவுங்கிறது ஒரு முன்னெச்சரிக்கை மாதிரி. பிரச்சனை பெருசா ஆகுறதுக்கு முன்னாடியே அதை புரிஞ்சு தடுத்துடுற சக்தி தான் உண்மையான அறிவுன்னு சொல்றீங்க. இது வெறும் தகவல் இல்ல, இது செயல்பாடு.
ஆமா, அதுதான் மெய்யறிவு. பிரச்சனைய முதல்ல அடையாளம் காணணும், குறள் 423 படி. அப்புறம் அதோட விளைவு என்ன ஆகும்னு யோசிச்சு அதை தடுக்கணும். அது குறள் 426 படி. இந்த ரெண்டு குறளுமே அறிவுடைமைங்கிறது எவ்வளவு செயல் சார்ந்த ஒரு விஷயம்னு காட்டுது. இது ஏட்டு படிப்பு இல்ல, வாழ்க்கை பாடம்.
ஆக திருக்குறள்ல இந்த அறிவுடைமை அதிகாரம் சொல்றது என்னன்னா, தகவல் சேகரிப்பு முதல் படிதான். ஆனா உண்மையான அறிவுங்கிறது அந்த தகவலை பகுத்தறிஞ்சு உண்மையை தெரிஞ்சு அதை வச்சு எதிர்காலத்தை யோசிச்சு வரப்போற கஷ்டங்களை தவிர்த்து ஒரு ஞானத்தோட செயல்படுறது.
இது 2000 வருஷம் முன்னாடி சொன்னதுனாலும் இன்னைக்கும் நமக்கு பெரிய வழிகாட்டி தான்.
ஆமா. சுருக்கமா சொன்னா, அறிவுடைமை தெளிவான சிந்தனைக்கும் தீர்க்கமான செயலுக்கும் அஸ்திவாரம். சரி, இப்ப நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் மெய்ப்பொருள் காணும் தன்மை உங்களுக்கு இருக்கா? இந்த டிஜிட்டல் காலத்துல வர்ற செய்திகள்ல எது உண்மைன்னு எப்படி நீங்க உறுதி செய்றீங்க? இதுக்கு உங்களோட வழிமுறை என்ன? இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.